வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை கட்சிக்குள் வலுப்பெற்று வருகிறது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், விருதுநகர் உள்ளிட்ட வட மாவட்டங்களைச் சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் நேரடியாக இதை வலியுறுத்தி வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் வலுவடைந்து வரும் சூழ்நிலையில் திமுக தரப்புக்கு கூட்டணி விரிவாக்கம் அவசியமாகியுள்ளது. தேமுதிக தனித்து போட்டியிட்ட கடந்த தேர்தல்களில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் கணிசமான ஓட்டுகளை பெற்றுள்ளது. குறிப்பாக 2024 லோக்சபா தேர்தலில் கள்ளக்குறிச்சி மற்றும் விருதுநகர் தொகுதிகளில் தேமுதிக வேட்பாளர்கள் சில ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் மட்டுமே தோல்வியடைந்தனர். இந்த ஓட்டு வங்கியை தங்கள் கூட்டணியில் இணைத்தால் வட மாவட்டங்களில் திமுகவிற்கு பெரும் பலம் கிடைக்கும் என்று கட்சியின் மாவட்ட தலைவர்கள் நம்பி வருகிறார்கள். தற்போது தேமுதிக தரப்புடன் திமுக சார்பில் மூத்த அமைச்சர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்களும் வெளியாகி வருகின்றன. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குறைந்தது 12 தொகுதிகள் கேட்டுள்ளதாகவும் இதனால் பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிப்பதாகவும் திமுக நிர்வாகி ஒருவர் தெரிவித்தார். தேமுதிகவிற்கு 12 தொகுதிகள் ஒதுக்கினால் கூட்டணியில் உள்ள மற்ற சிறிய கட்சிகளும் கூடுதல் சீட்டுகளை எதிர்பார்க்கும். இதனால் தான் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். திமுக தரப்பில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ளது. ஏனென்றால் வட மாவட்டங்களில் தேமுதிகவின் செல்வாக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று கட்சி தலைமை மதிப்பிடுகிறது. ஆனால் 12 தொகுதிகள் என்ற கோரிக்கை பெரும் சிக்கலை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் குறைந்த எண்ணிக்கையிலான தொகுதிகளில் தேமுதிகவிற்கு இடம் ஒதுக்கி கூட்டணியை உறுதி செய்யலாம் என்ற விவாதம் கட்சியில் நடைபெற்றும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் மிகவும் சுவாரஸ்யமாக அமையும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்கனவே உள்ள நிலையில் தேமுதிகவை இணைப்பது திமுக கூட்டணியின் வலிமையை அதிகரிக்கும் என்று கட்சியின் வட்டாரங்கள் நம்பியும் வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை கட்சிக்குள் வலுப்பெற்று வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இதில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் சுற்றுப்பயணம் இருக்கிறது.
கூட்டணி குறித்து கூறுவதற்கு நேரம் இருக்கிறது. பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகுதான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. அதனால் உரிய நேரத்தில் நல்ல முடிவை எடுத்து தலைமை கழகத்தில் அறிவிப்பேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு எதிர்காலத்தில் எந்த கூட்டணி நல்லதோ, மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் யாரை அதிகம் விரும்புகிறார்களோ, தேமுதிகவிற்கு எதிர்காலத்திற்கு எது நல்லதோ அந்த வகையில் தாயாக இருந்து கழகத்தை கட்டிக்காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்னுடையது. இந்த கடமையை கேப்டன் கையில் கொடுத்திருக்கிறார். சரியான நேரத்தில் அறிவிப்பேன். பிரதமர் அவருடைய கூட்டணி கட்சி மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றார். அவருடைய கூட்டணி சார்பாக பங்கேற்றிருக்கின்றார். அது குறித்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது. என்டிஏ கூட்டணிக்கு வராத கட்சிகளுக்கு மிரட்டல் விடுக்கப்படுகிறதா என்ற செய்தியாளர்கள் கேள்விக்கு, இதன் கேப்டன் கட்சி, யாரும் எதுவும் பண்ண முடியாது, மிரட்ட முடியாது. அவர்கள் அவர்களுக்கென்று கட்சி இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை அவர்கள் முடிவெடுப்பார்கள். எடப்பாடி, டிடிவி தினகரன் ஒன்று சேர்ந்துள்ளார்கள். இது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு நான் பதில் கூற முடியாது. அவர்கள் இருவரும் சேர்ந்துதான் சொல்ல முடியும். அதுதான் சரியாக இருக்கும். நான் பதில் கூற முடியாது. தேமுதிக மாநாடு பிரமாண்ட வெற்றி. ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவோடும் கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மிகப்பெரிய உதவியால் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த மாநாடு மதுரை மாநாட்டிற்கு இணையாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் நடக்கும் அனைத்து மாநாடும் பெஸ்ட் தான். விஜய் படத்திற்கு தொடர்ந்து இடையூறுகள் கொடுத்து வருவது பாஜகவா என செய்தியாளர்கள் கேள்விக்கு, சட்டம் தன் கடமையை செய்யும், அரசியலுக்காக செய்கிறார்களா, படத்தில் ஏதேனும் இருக்கிறதா என்று உரியவரான விஜய்தான் பதில் சொல்ல வேண்டும். சட்டம் தன் கடமையை செய்யும், அதைத்தான் நான் சொல்கிறேன். விஜயை கூப்பிட்டு பிரஸ் மீட் நடத்த வேண்டும். நான் ஆவலோடு இருக்கின்றேன். திமுக 5 ஆண்டு காலத்தில் திட்டங்கள் நிறைவேற்றவில்லை என்று மக்களிடம் கருத்திருக்கிறது. பல தடவை எந்த மார்க் என்று நான் கூறியிருக்கின்றேன். 50% நல்லதும் நடந்திருக்கிறது, நடக்க வேண்டியதும் இருக்கின்றது. எல்லா காலத்திலும் போராட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. இடைநிலை ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், செவிலியர்கள் எல்லோரின் கோரிக்கைகளும் நிறைவேற்ற வேண்டும் என்றார் பிரேமலதா விஜயகாந்த். ஏனென்றால் சட்டசபை தேர்தலில் தேமுதிக முதல் முறையாக திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டுவர அதிமுக மற்றும் பாஜக தரப்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் அவர்கள் கொஞ்சம் கூட பிடிக்கொடுக்கவில்லை என்று பார்க்கப்படுகிறது. இதனிடையேதான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திமுக கூட்டணி பக்கம் சாய்வதாக விபரம் அறிந்தவர்கள் பேசத் தொடங்கியுள்ளனர். தேமுதிக திமுக கூட்டணி பக்கம் சென்றதற்கு ராஜ்யசபா சீட் விவகாரம் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஏற்பட்ட அதிருப்தியே திமுக உடனான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான தொடக்க புள்ளியாகவே அமைந்துள்ளது. இதன் பிறகு திமுகவுடன் விஜயகாந்திற்கு இருந்த நெருக்கம் தொடர்பாக பேசத் தொடங்கினார்கள். அதேபோல் விஜயகாந்த் தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கு திமுகவினரை அழைக்க தொடங்கியுள்ளனர். இதுதான் தேமுதிக கூட்டணிக்கு கொடுத்த சிக்னலாக அமைந்தது. இருந்தாலும் தேமுதிக இரு கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதே போல தேமுதிகவுடன் எடப்பாடி பழனிசாமி நடத்திய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்திருந்தால் NDA கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்றிருப்பார். ஆனால் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வராததால் அவர்கள் பங்கேற்கவில்லை. இதனால் திமுகவிற்கு ஒரு சாய்ஸாக தேமுதிக உள்ளது. திமுகவிற்கு தேமுதிக மட்டுமில்லாமல் ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் உள்ளது. ஆனால் ராமதாஸ் விவகாரத்தில் விசிக முட்டுக்கட்டையாக உள்ளது. இதனால் தேமுதிக அல்லது ராமதாஸ் பாமக இனி இரண்டையில் ஒன்றை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வாய்ப்புகளும் உள்ளது. NDA கூட்டணி பொதுக்கூட்டத்தில் தேமுதிக பங்கேற்கதன் மூலமாக அவர்கள் திமுகவுடன் கூடுதலாக பேசி வருகிறார்கள் என்று விவரம் அறிந்தவர்கள் பேசியும் வருகிறார்கள். மேலும் தேமுதிக இரட்டை இலக்கத்தில் கேட்டு வருவதாகவும் அதனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து ஒற்றை இலக்கத்தில் கொண்டு வர திமுக முயற்சி செய்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் தங்களின் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவித்து விட்டார்கள். அதிமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்து தொகுதி பங்கீடு தொடர்பான முடிவும் எடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் தேமுதிக மட்டும் இதுவரை கூட்டணி நிலைப்பாட்டை வெளியிடவில்லை. ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாநாட்டிலேயே தேமுதிக கூட்டணி நிலைப்பாடு அறிவிக்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருந்தார். ஆனால் அதிகளவில் தொண்டர்கள் திரண்டதால் பிரேமலதா விஜயகாந்த் பேரத்தை அதிகரிக்க எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. பிரேமலதா விஜயகாந்த் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி ஒரு ராஜ்யசபா சீட் மற்றும் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் என்பதே தேமுதிகவின் டிமாண்டாக இருக்கிறது. ஆனால் திமுக தரப்பில் 8 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என்பதே சாய்ஸாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல அதிமுக தரப்பில் ஒரு ராஜ்யசபா சீட் மற்றும் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்கீடு என்று உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக கூட்டணியை உறுதி செய்யுங்கள் என்று அதிமுக தரப்பில் பிரேமலதா விஜயகாந்திற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தொகுதி பங்கீடு குறித்த முடிவு எடுத்தால் மட்டுமே கூட்டணியை உறுதி செய்வோம் என்பதில் பிரேமலதா விஜயகாந்த் உறுதியாக கூறியுள்ளார். இதனால் அதிமுக சைலண்ட் மோடுக்கு சென்றிருக்கிறது. திமுக தரப்பிலும் கப்சிப்பாகி இருக்கின்றனர். 2019 லோக்சபா தேர்தலின் போது ஸ்டாலின் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஆனால் திமுக தரப்பில் கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை காரணமாக அதிமுக பாஜக கூட்டணியுடன் தேமுதிக பேசி வந்தது. ஒரு கட்டத்தில் பிரதமர் மோடியின் பொதுக்கூட்டம் நடக்கும் கட்டவுட்டில் விஜயகாந்த் புகைப்படம் இடம்பெற்றது. ஆனாலும் தேமுதிக இறுதி முடிவை கூறவில்லை. தேமுதிக நிர்வாகி ஒருவர் துரைமுருகனுடன் கூட்டணி பேச சென்றது தேமுதிகவிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியது. அப்போது திமுக தரப்பில் தொகுதி பங்கீடு முடிவடைந்துவிட்டது. வேறு வழியின்றி தேமுதிக 4 தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணியில் போட்டியிட்டு 4இலும் தோல்வியடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் மீண்டும் அதே போன்று தேமுதிக கூட்டணி முடிவை எடுப்பதில் தாமதப்படுத்தி வருவதாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் யாருமே எதிர்பாராத நேரத்தில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுக கூட்டணியை உறுதி செய்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த தகவல் ஒட்டுமொத்த தேமுதிக தொண்டர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுக கூட்டணியில் இணைந்த தேமுதிக கட்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.